வணக்கம் மக்களே, இது உங்கள் My Mini Story channel. நான் உங்கள் கதை சொல்லி. யாருக்கெல்லாம் அப்பாவை பிடிக்காது? இங்கே ஒரு பையனுக்கு அவங்க அப்பாவை கொஞ்சம் கூட பிடிக்காது. அந்த ஆள் செத்தா கூட அந்த ஆள் முகத்துல முழிக்கவே கூடாதுன்ற அளவுக்கு அவனுக்கு பயங்கர கோபம் இருக்கு. அவன் மட்டும் கிடையாது, அவனுடைய 2 அக்காவுக்கும் ஒரு அண்ணனுக்கும் அதே கோபம் தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? அவங்க அப்பா அப்படி என்ன குத்தம் பண்ணாரு? ஒரு மனுஷன் மேல இந்த அளவுக்கு வெறுப்பு வருமா ஒரு குடும்பத்துக்கே? அப்படி அவர் என்ன பண்ணாரு? எதனால அந்த பையன் கோவமா இருக்கான்? இது எல்லாத்தையும் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. காலையில குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருந்த ரமேஷுக்கு விடாம போன் வந்துட்டே இருந்துச்சு. அந்த போனை பார்த்ததுமே அவனுக்கு அட்டன் பண்ண விருப்பமே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம், அவனுடைய ஊர்ல இருந்து அவங்க மாமா போன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஊரை விட்டு வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலுமே இந்த மாமா சும்மா இருக்காம அடிக்கடி போன் பண்ணி டார்ச்சர் பண்றாரு. அந்த ஆளை பத்தி பேசாட்டி இந்த மனுஷனுக்கு தூக்கமே வராதுன்னு புலம்பிக்கிட்டே அவன் அந்த போனை எடுக்கவே இல்லை. இப்படியே ரொம்ப நேரமா அந்த போன் கால் வந்துகிட்டே இருந்துச்சு. திடீர்னு வேற ஒரு நம்பர்ல இருந்து போன் வந்துச்சு. அப்போதும் அவன் எடுக்கவே இல்லை. அதுக்கடுத்து போக போக ஒரு ஒரு நம்பர்ல இருந்து போன் வந்துட்டே இருந்துச்சு. என்ன இது, இந்த அளவுக்கு விடாம போன் பண்ணிட்டே இருக்காங்கன்னு கோபத்துல அவன் அட்டன் பண்ணி, ஹலோ யாரு, எதுக்குங்க இத்தனை தடவை போன் பண்றீங்க அப்படின்னு அவன் கோவமா காலை அட்டன் பண்ணதுமே முத வார்த்தை சொல்லும் போது, ரமேஷ் நான் மாமா பேசுறேன்ப்பான்னு சொல்ல, யோ உனக்கு என்ன அறிவு இல்லையா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எத்தனை தடவை தான் போன் பண்ணுவேன், இனிமேல் நீ எனக்கு போன் பண்ண அவ்வளவுதான் அப்படின்னு கோவமா சொல்லும் போது, நான் சொல்றத முதல்ல கேளுடா, நான் என்ன சொல்றேன்னு தெரியாம ஆனா ஊனா அண்ணன் தம்பி தங்கச்சின்னு எல்லாரும் கத்திட்டு இருக்கீங்க, உங்க அண்ணனுக்கு போன் பண்ண அவனும் இப்படிதான் பேசுறான், உன்னோட 2 அக்காவுக்கு நான் போன் பண்ணி பார்த்தேன், நான் போன் பண்ணது தெரிஞ்சதுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஏதோ சொல்லி வச்ச மாதிரி, உங்க அண்ணன் அதுக்கு மேல இருக்கான், நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொன்னதுமே அதுக்கு உங்களுக்கு என்ன மாமா இப்ப பிரச்சனை, இப்ப அந்த ஆளை பத்தி பேசுறதுக்கு இது நேரம் இல்ல, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் முதல்ல கிளம்பணும் மாமா, எதுவா இருந்தாலும் நான் சாயங்காலம் வந்து பேசுறேன், முதல்ல போனை வைங்கன்னு சொல்ல, இருடா நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு தடவை கூட கேட்க மாட்டியா, உங்க அப்பன் சாவ கிடக்கான், படுத்த படுக்கை ஆயிட்டான், அதை சொல்றதுக்கு நான் 2 நாளா கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஒருத்தன் கூட எடுக்க மாட்டேங்கிறேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்க அம்மா இருந்திருந்தா இப்படி விட்டுருப்பாளா, கொஞ்சமாவது மனுஷ தன்மையோட இருங்கடா எல்லாரும், நீங்க வந்தா வாங்க வராட்டி போங்க, எனக்கு ஒன்னும் தேவையே இல்ல, அந்த ஆளு செத்து போனா நான் தூக்கி போட்டுக்கிறேன், நீங்க யாரும் பிள்ளை குட்டின்னு எதுவும் வந்துடாதீங்க, அவன் காசுல நல்லா வாழ்ந்துட்டு இப்போ அவனை கண்டா உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனை கட் பண்ணிட்டாரு. இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதுமே முதல்ல அவனுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இன்னொரு பக்கம் என்ன நினைச்சான்னு தெரியல, மறுபடியும் அவங்க மாமாவுக்கு போன் பண்ணினான். மாமா நான் அண்ணன் கிட்ட சொல்றேன், அவரை வந்து பார்க்க சொல்றேன், என்ன செலவு ஆகுதோ அது எல்லாத்தையும் நாங்க பிரிச்சு கொடுத்துறோம் மாமா அப்படின்னு சொல்ல, ஏ சாமி நீங்க யாரும் வர வேணாம், நான் பாத்துக்கிறேன், காசு என்னடா காசு, காசை வச்சு ஒன்னும் பண்ண முடியாதுடா, ஒண்ணுக்கு 4 பிள்ளைய பெத்து வச்சிருக்கான், ஆனா ஒண்ணு கூட உருப்படியா இல்ல, உங்க அப்பனை ஒரு சைக்கிள்ல கட்டி இழுத்துட்டு போய் கூட கவர்மெண்ட் சுடுகாடு இருக்குடா, அங்க போய் நான் எரிச்சுப்பேன் என்று சொல்லிட்டு அவர் போனை கட் பண்ணதுமே அவனுக்கு மனசு என்னமோ மாதிரி இருந்துச்சு. இவ்வளவு நாளா அந்த ஆள் எப்படா சாவான்னு இருந்துச்சு அவனுக்கு. இப்பயும் அவங்க அப்பாவை பத்தின வருத்தம் அவனுக்கு கொஞ்சம் கூட இல்ல. மாமா சங்கடப்பட்டு பேசுனது கேட்டதும் தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த ஆளு கேவலமானவனா கூட இருக்கட்டும், நம்ம செய்ய வேண்டிய கடமையை நம்ம செஞ்சுட்டு வந்துட வேண்டியதுதான். அக்காங்க ரெண்டு பேரும் அண்ணன் யாருமே எப்படியும் வரமாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சரி விடு, நம்மளே போய் தொலைவோம் அப்படின்னு கொஞ்சம் அவனுக்கு ஒரு வேண்டா வெறுப்பாதான் அந்த ஊர்ல இருந்து கிளம்பினான். ஆபீஸ்க்கு லீவு சொல்லிட்டு ஒரு டாக்ஸியை பிடிச்சுக்கிட்டு இப்போ நேரா அவனுடைய வீட்டிற்கு போனான். நல்ல வேளை ரமேஷ், நீயாச்சும் வந்தியே, உன் அக்கா அண்ணேன்னு யாருமே வரமாட்டேங்கிறாங்கடா, எங்களுக்கு என்ன செய்யன்னு தெரியல, ஒரு வாய் பால் ஊத்துனா என்ன குறைஞ்சா போயிடுவாங்கன்னு எல்லாருமே புலம்பிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் தள்ளுறீங்களா, அந்த ஆள் எப்ப சாவான்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன், முதல்ல செத்து தொலையட்டும், சீக்கிரம் தூக்கி போட்டுட்டு நான் போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் அவன் பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள போனான். இதை கேட்டதுமே எல்லாருடைய முகமும் மாறி போனது. இதை கேட்டதுமே எல்லாருடைய முகமும் மாறி போயிடுச்சு. என்ன இவன் இப்படியெல்லாம் பேசுறான், அந்த மனுஷன் எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாரு அதெல்லாம் தெரியல பத்தியா, எல்லா நேரம் இப்பெல்லாம் பிள்ளை வளர்க்கறதுக்கே பயமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாமேவும் வந்தவங்க எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க இவனுடைய பேச்சுகளை கேட்டு. சங்கடமா இருந்துச்சு அவன் பேசுனதையெல்லாம் கேட்கும்போது. இப்போ நேராக அவன் உள்ளே போனான். உள்ள போய் பார்த்தா அவர் நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. ரமேஷுடைய மாமா ஒரு மாதிரி முறைத்துக்கிட்டேவும், இப்ப எதுக்குடா இங்க வந்த, அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, இப்போ என்ன செய்யறதுக்கு இங்க வந்திருக்கன்னு கோவமா அவர் கேட்கும்போது, எனக்கு மட்டும் ஆசையா என்ன இங்க வரணும்னு, என்ன பெத்த கடமைக்கு நான் எதையாவது செஞ்சுட்டு போகணும்ல, அதுக்கு தான் இங்க வந்தேன் அப்படின்னு முறைச்சுக்கிட்டே சொன்னான். இவருக்கு எப்போ டைம் கொடுத்துருக்காங்க, எப்போ போய் சேருவாரு அப்படின்னு தான் அவனுடைய வாயில இருந்து முத வார்த்தை வந்துச்சு. அந்த மாமா தலையில அடிச்சுக்கிட்டு, அதுக்கு நீ வந்திருக்காமலே இருந்திருக்கலாம்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியில போயிட்டாரு. கொஞ்ச நேரம் அவன் அங்கே அப்படியே உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு சின்ன வயசுல அவங்க அப்பா செஞ்ச கொடுமை எல்லாமே அவனுடைய மனசுக்குள்ள இப்ப வந்து வந்து சென்றது. அப்படி அந்த மனுஷன் என்ன செஞ்சாரு தெரியுமா? தீப்பட்டறையில வேலை பார்த்துட்டு இருக்காரு. காலையில 8 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு மேலதான் வீட்டுக்கே வருவாரு. சில நேரம் 7 மணி கூட ஆகலாம். ஆனா எப்ப வீட்டுக்கு வந்தாலுமே கொஞ்சம் தூரத்துல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல போய் காலை வச்சு ரொம்ப நேரம் அங்கேயே உட்கார்ந்துருப்பாரு. அவர் வர்ற வரைக்குமே யாருமே அவரை போய் கூப்பிடவே கூடாது. எங்க அம்மா ஆசை ஆசையா எவ்வளவோ சமைச்சு கொடுப்பாங்க. ஆனா அந்த ஆளு எதையுமே சாப்பிட மாட்டான். எல்லார் வீட்லயுமே நல்ல சாப்பாடு கிடைக்கலன்னு வருத்தப்படுவாங்க. ஆனா இந்த வீட்டுல மட்டும்தான் நல்ல சாப்பாடு கொடுத்தா அடி விழுகும் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் தயிர் சாதம், தயிர் சாதம், தயிர் சாதம். அந்த தயிர் சாதத்துல என்ன இருக்குமோ தெரியல, அதை மட்டும்தான் அந்த ஆளு சாப்பிட்டுட்டே இருப்பான். அதை மீறி வற்புறுத்தி ஏதாவது எங்க அம்மா சாப்பிட கொடுத்தா எங்க அம்மாவுக்கு அடி விழுகும், பயங்கரமா அடி விழுகும். என்னோட மூத்த அக்கா முத தடவையா அதிரசமும் முறுக்கும் சுட்டு பழகினான். அப்பாவுக்காக ஆசை ஆசையா அந்த முறுக்கையும் அதிரசத்தையும் எடுத்து வச்சா. அப்பா எப்ப வருவாரு எப்போ வருவாருன்னு காத்துட்டு இருந்த அக்கா வெயிட் பண்ண முடியாம இப்போ நேரா அப்பாவை போய் பார்க்க போனா. அவரு அந்த குளத்துல போய் உட்கார்ந்து இருந்தாரு. அவரு காலை உள்ள விட்டு உட்கார்ந்து இருக்கும் போது கண்ணம் பழுக்க பழுக்க எங்க அக்கா மறுபடியும் வீட்டிற்கு வந்தாள். என்னாச்சுக்கா, என்னாச்சு, ஏன் அழுதுட்டு வர்றேன்னு எல்லாருமே கேட்டோம். என் அண்ணனும் என்னாச்சு, ஏன் கண்ணமெல்லாம் வீங்கி போய் வந்திருக்கன்னு கேட்கும்போது, இந்த மனுஷனுக்காக நான் ஆசை ஆசையா முறுக்கும் அதிரசமும் கொண்டு போனேன், என்ன கண்ணம் பழுக்கிற அளவுக்கு அடிச்சு அனுப்பிட்டாரு, நான் என்ன தப்பு பண்ணேன்? எல்லார் வீட்லயும் தன்னோட பொண்ணு முத முதல்ல சமைச்சு பழகும் போது ஆசை ஆசையா அப்பா சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்படி என் கண்ணம் பழுக்கிற அளவுக்கு நான் நிலைமைக்கு வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏமா இப்படி ஒரு ஆளு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி அவள் பயங்கரமா அழுதா. இதை பார்த்த அம்மாவும், அந்த ஆள் அப்படித்தான் விடு, கண்டுக்காத, சரியான சைக்கோ பைய, இப்படியெல்லாம் சொல்லி தன்னோட மகளை சமாதானப்படுத்தினாங்க. அடுத்து தீபாவளி. எங்க அம்மா சிக்கன் மட்டன்னு அன்னைக்குன்னு பார்த்து வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு வச்சிருந்தாங்க. தீபாவளி பலகாரம் வேற தனியா. அப்ப எங்க அப்பா மறுபடியும் வேலைக்கு போயிட்டு வந்தாரு. தீப்பட்டறை வேலைன்றதுனால தீபாவளி அன்னைக்கு சும்மா போனஸ் கொடுக்கறதுக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு லீவு தான். அவரு போயிட்டு இப்ப வீட்டுக்கு வரும்போது எங்க அம்மா சமைச்சு வச்சிருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தாரு. ஆனா அவரு தயிர் சாதம் தான் கேட்டாரு. எங்க அம்மா சொன்னாங்க, ஏங்க ஆசை ஆசையா செஞ்சிருக்கேன், இன்னைக்கும் தயிர் சாதம் தானா, இதை சாப்பிடுங்க அப்படின்னு அம்மா அப்பாவை பார்த்து சொன்னதுமே அதுக்கு அந்த ஆளுக்கு வந்துச்சே கோபம். அம்மாவுடைய குறுக்கு உடையிற அளவுக்கு அடிச்சுட்டாரு. கொஞ்ச நாள் ஆனதுமே அம்மா சொன்னாங்க, வீட்டுல வறுமை அதிகமா இருக்கு, பெரியவனை உங்களுடைய தீப்பட்டறைக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னப்ப ஒரு பெரிய மரப்பட்டறையில இவனுக்கு வேலைக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இப்ப அங்கதான் கூட்டிட்டு போக போறேன், வெளியூர்ல போய் வேலை பார்த்துட்டு வரட்டும், இங்க இருந்து என்ன செய்ய போறான், தீப்பட்டறைக்கு வந்து சாதனையா பண்ண போறான், மரப்பட்டறையில் போய் வேலை பார்க்கட்டும், கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி இருக்கட்டும், சாப்பாடு எல்லாமே அவனே கொடுத்துருவான், நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா அங்க வேலை பார்க்கட்டும், இப்படியெல்லாம் சொல்லி தன்னோட மகனை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்து கூட்டிட்டு போனாரு. அண்ணனுக்கு அதுக்கு போக கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. கதறி கதறி அழுது பார்த்துச்சு. ஆனா அவர் கொஞ்சம் கூட இறக்கப்படவே இல்லை. இதை பார்த்த அம்மாவுக்கும் பயங்கர கோவம் வந்துருச்சு. நீங்க என் பிள்ளைய முதல்ல விடுங்க, உங்களோட சேர்த்து என் பிள்ளைய வேலைக்கு கூப்பிட்டா கூட்டிட்டு போங்க, அப்படி இல்லைன்னா அவன் வேலையே பார்க்க வேணாம், நீ பேசாம ஸ்கூலுக்கு போடான்னு சொல்ல. நான் சொல்றேன்ல, நான் சொல்றதை கேட்க மாட்டியா, அவன் மரப்பட்டறையில வெளியூர்ல போய் வேலை பார்க்கட்டும், உன் வேலையை பாருன்னு சொல்லி அவர் தர தரன்னு மகனை கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாரு. அதை தடுத்த அம்மாவுக்கு காதுலேயே ஒரு அடி விழுந்துச்சு. அவங்களுடைய தங்கத்தோடு கலண்டு விழுந்து காதுல வேற ரத்தம் வர ஆரம்பிச்சது. அந்த தோடு கிழிச்சு எடுத்துருச்சோ என்னவோ தெரியல, பயங்கரமா ரத்தம் வந்துச்சு. நான் சின்ன பையன், அங்க நடக்கிற எல்லாத்தையுமே நான் வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு அந்த ஆளு கொடுமையான ஆளு. இது கூட பரவாயில்ல. என்னோட அக்காவுக்கு என்னோட அத்தை பையனை ரொம்ப பிடிக்கும். அவர் சொந்தமா 3 தீப்பட்டறை வச்சிருக்காரு. நல்ல உழைப்பாளி வேற. அக்கா கட்டினா அவரை தான் கட்டுவேன்னு சொல்லுச்சு. ஆளு பார்க்கவும் நல்லா இருப்பாரு, நல்ல வசதியான வீடு வேற. நம்மளுக்கும் அவங்களுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. என்னோட அப்பா கூலி வேலைக்கு தான் போறாரு. ஆனா அவர் சொந்தமாவே 3 தொழில் வச்சிருக்கும் போது அப்புறம் என்ன இவருக்கு வந்துச்சு? உன்னை கொன்னாலும் கொல்லுவேனே தவிர அவனுக்கு நான் கட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டாரு. கொஞ்ச நாள்ல அக்காவை பிடிச்சி ஒரு வாத்தியார் மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டாரு. ஆனா அக்கா அன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்த கடைசி நாள். அதுக்கடுத்து இப்போ வரைக்குமே வீட்டுக்கு வர்றதே இல்லை. நான் தான் அக்காவை போய் பார்த்துட்டு வர்றேன். அம்மா இறந்ததுக்கு கூட நேரா சுடுகாடுக்கு பக்கத்துல தான் வந்து பார்த்துட்டு போனாங்களே தவிர வீட்டுக்கு வரவே இல்லை. இப்போ வரைக்கும் அக்காவுக்கு அந்த கோபம் தீரவே இல்லை. அக்கா நல்ல வாழ்க்கை வாழுது, ஆனா ஆசைப்பட்ட வாழ்க்கை இல்லையே இது. தீப்பற்ற வச்சிருக்கிற மாமாவும் கொஞ்ச நாள்ல அந்த மனுஷன் கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்தாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ ஒரு விபத்துல இறந்து போயிட்டதா கேள்விப்பட்டேன். இந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறம் அக்காவுக்கு இன்னும் வருத்தம். ஒருவேளை நம்மளை கட்டியிருந்தா இப்படி நடந்திருக்காதோன்னு கூட அக்கா நிறைய தடவை யோசிச்சிருக்கா. ரெண்டாவது அக்கா, நம்ம யார் மேல ஆசைப்பட்டாலும் நம்மளுக்கு கிடைக்க போறது கிடையாது, இந்த மனுஷனை வச்சு என்ன செய்யன்னு சொல்லிட்டு அவர் கை காட்டின ஆளுக்கு கழுத்தை நீட்டிட்டு ஓடோடி போயிடுச்சு. அக்காவும் எப்பயாவது வரும். அதுக்கடுத்து அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த திசை பக்கம் கூட வர்றது இல்லை. என்னை மட்டும் எங்க அண்ணனே எப்படியோ படிக்க வச்சு இழுத்துட்டு போயிட்டாரு. அப்படி இல்லைன்னா நானும் இந்த ஆள் மாதிரியே அப்படி இல்லைன்னா என்னையும் இந்த ஆள் ஏதாவது பண்ணியிருப்பான். என்னோட அம்மாவும் இந்த ஆளுடைய டார்ச்சர் தாங்க முடியாம கொஞ்ச நாள்லயே மனசு நொந்து செத்து போயிட்டாங்க. இப்படியெல்லாம் செஞ்சவன் மேல எனக்கு எப்படி அனுதாபம் வரும், பாசம் வருமா? கொஞ்சமாவது ஒரு ஈவு இறக்கம் வர வேணாமா? எனக்கு எதுவுமே வரல, எரிச்சலாதான் வருது. எப்போ செத்து தொலைவான்னு என் மனசு கேட்டுக்கிட்டே இருக்கு. இவன் செத்ததை பார்த்தாதான் எனக்கு நிம்மதி. இப்படியெல்லாம் அவங்க அப்பாவை பத்தி நினைச்சிட்டே அந்த ஆளை பார்த்துட்டே உட்கார்ந்திருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு கை கால் அசைவு தெரிஞ்சுது. பக்கத்துல இருக்கிற ஒரு பாட்டி, தம்பி அப்பாவுக்கு பால் ஊத்தியா, கடைசி நேரத்துல கொஞ்சம் ஊத்துனாதான் இழுத்துட்டு இருக்க உசுறு சீக்கிரமா போகும்னு சொல்ல, இது ஒண்ணுதான் இப்ப குறையா கிடக்காக்கும் அப்படின்னு சொல்ல, போயா ஏதாவது மனசுல நினைச்சிட்டு இருப்பாரு, ஏதாவது போய் பேசு, நாலு வார்த்தை ஏதாவது பேசி பாரு, உங்க அப்பாவுக்கு நினைவு வருதான்னு பாக்கலாம்னு சொல்ல, அவன் பக்கத்துல போய் நின்னதுமே அவர் குறுகுறுன்னு பாத்துட்டே இருந்தாரு. கைய கைய ஆட்டி கீழே கூப்பிட்டாரு. அவன் என்ன அப்படின்னு நிமிந்தபடியே கேட்கும்போது மறுபடியும் கையை அசைச்சு கீழே வா கீழே வான்னு அவரால் பேச முடியாம சைகையால காட்டிக்கிட்டே இருந்தாரு. கீழே வந்ததுமே மெல்லிய குரல், எவ்வளவோ ஆங்காரமான குரல்ல பேசின அந்த மனுஷன் இப்போ ரொம்ப மெல்லிய குரல்ல பேச ஆரம்பிச்சாரு. காதுல ஏதோ ஒரு சில விஷயங்களை மட்டும் சொன்னாரு. அப்படி சொல்லி முடிச்ச உடனேயே அவருடைய உயிர் அங்கேயே பிரிஞ்சு போயிடுச்சு. இதை பார்த்ததுமே பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே சாயங்காலம் வரைக்கும் ஆயிடுச்சு. அக்காவுக்கு அண்ணனுக்குன்னு எல்லாருக்கும் போன் பண்ணி ஏதோ சில விஷயங்களை அவன் பேசினான். இவ்வளவு வருஷமா வராத அவங்க எல்லாருமே இப்போ வர ஆரம்பிச்சாங்க. அவங்க சம்பிரதாயத்துப்படி அவரை எரிக்கணும். ஆனா அவன் அதை அப்படியே நிப்பாட்டி, இல்ல என் அப்பாவை புதைக்கணும், குழி தோண்டுங்கன்னு சொன்னான். இதை பார்த்த எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா பேசிட்டு இருக்க, திடீர்னு இப்படி வந்து சொல்லிட்டு இருக்க, ஓ இஷ்டத்துக்கெல்லாம் இப்படி சம்பிரதாயத்தை மாத்த முடியாது, நம்மளோட பழக்க வழக்கம் என்ன, எரிக்கிறது தானேன்னு சொல்லும் போது, போதும், என் அப்பா தீப்பட்டறையில வேலை செஞ்சு வேலை செஞ்சு அவருடைய உடம்பு எரிச்சல் தாங்க முடியாம இருக்காரு, இனியாவது அவரு மண்ணுல குளு குளுன்னு இருக்கட்டும். இப்படியெல்லாம் அவன் பேசுனதை கேட்டதுமே அவனுடைய மாமாவுக்கு முகமெல்லாம் மாறி போச்சு. அவர் அமைதியாவே இருந்தாரு. அவனுடைய அண்ணனும் எதுவும் சொல்லல. அமைதியா இருக்கிறத பார்த்த மத்தவங்க எல்லாரும், என்னப்பா பெரியவனே, அவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கான், அது எல்லாத்தையும் நீயும் கேட்டுட்டு இருக்க, நம்ம பழக்க வழக்கம் உங்களுக்கு தெரியாதா, நம்ம எரிக்கத்தான் செய்யணும்னு சொல்லும் போது அவருடைய ரெண்டு மகள்களுமே இல்ல என்னோட அப்பாவை மண்ணுல புதைக்கணும்னு தான் சொன்னாங்க. இதை கேட்டதுமே, என்ன இத்தனை நாளா வராதவங்க இப்போ வந்து புதைக்கணும் புதைக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க, இங்க பாருங்கப்பா உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோம் பாத்துக்குங்கன்னு சொல்ல, இனிமேல் இந்த ஊருக்கு வந்து நாங்க என்ன செய்ய போறோம், எல்லாருமே வேற வேற ஊர்ல செட்டில் ஆகிட்டோம், அதனால என் அப்பாவை புதைக்கிறோம், நீங்க ஊரை விட்டு ஒதுக்கி வைங்க இல்ல தள்ளி வைங்க, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எங்க அப்பாவை நாங்க புதைப்போம் அப்படின்னு 4 பேருமே விடாப்படியா சொல்லிட்டாங்க. சரி, எல்லாருமே கட்டாயப்படுத்துறாங்க, அவங்களுடைய வாரிசுகளேவும் அவரை புதைக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்னு அங்க கூட்டத்துல பேச்சுவார்த்தை நடந்து கடைசியா சரி அவங்க பிள்ளைங்க சொல்றதுபடியே நம்ம நடந்து போன்னு சொல்லிட்டு இப்போ அவரை புதைச்சு வச்சுட்டாங்க. யாருக்குமே ஒன்னும் புரியல. என்னடா இவனுங்க இத்தனை நாள் வராதவனுங்க இப்படி வந்து என்னென்னமோ சொல்றானுங்க, திடீர்னு அப்பாவை பார்த்து கதறி கதறி அழுகுறாங்க, என்னன்னு ஒன்னும் புரியலையே, ஒன்னும் விளங்கலையேன்னு எல்லாரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து போனாங்க. எல்லாருமே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமும் அவங்க 2 பேரும் கிளம்பவே இல்லை. அண்ணனும் தம்பியும் அந்த சமாதியை பார்த்து அழுதபடியே நின்று கொண்டிருந்தார்கள். கடைசியா அந்த அப்பா தன்னோட கடைசி மகனுடைய காதல முணுமுணுத்தது என்ன, அவன் போன்ல என்னென்ன பேசினான் அப்படிங்கறத எல்லாத்தையுமே இப்ப நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது என்னன்னா, தீப்பட்டறையில வேலை செய்யறது சாதாரண வேலை இல்ல. கை காலெல்லாம் எப்போதுமே எரிச்சல் தாங்க முடியாது. அந்த வேதனை இருக்கே பயங்கரமா இருக்கும். அதனாலதான் எப்போதுமே அவர் நேரா வந்து குளத்துல கால் வச்சு உட்கார்ந்துருப்பாரு. அப்படி 2 மணி நேரமாவது அந்த குளத்துல கால் வைக்காம இருந்தா அன்னைக்கு ராத்திரி தூங்கவே முடியாது. அவ்வளவு எரிச்சலா இருக்கும். நெருப்புல போட்டு கிண்டுன மாதிரி அவ்வளவு எரிச்சல் தாங்கவே முடியாது. என்னால தயிர் சாதத்தை தவிர வேற எதுவுமே சாப்பிடவே முடியாது. என்னோட உடம்பு முழுக்க சூடு. அதை தவிர வேற எதுவுமே என் உடம்பு ஏத்துக்கவே ஏத்துக்காது. உன் அம்மா கிட்ட நான் எவ்வளவோ முறை சொல்லிட்டேன். பொண்டாட்டி ஆசை ஆசையா சமைச்சு புருஷனுக்காக கொடுக்கும்போது யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? ஆனா என்னால அதை சாப்பிடவே முடியாது. எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு தெரியுமா? விதவிதமா அங்க சமைச்சு வச்சிருப்பாங்க, ஒன்ன கூட சாப்பிட முடியாது. இன்னொரு பக்கம் பொண்டாட்டியும் கோவப்படுவா. உங்க அம்மா நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டா. அவள் முயலுக்கு 3 கால்னு சொன்னா 3 காலு தான். அதனாலதான் கோவத்துல கை நீட்டிடுவேன். என் மக ஆசை ஆசையா எனக்காக முறுக்கு அதிரசம் கொண்டு வரும்போது அதை சாப்பிட முடியாத வருத்தம் எப்படி இருக்கும்னு தெரியுமா? என் மக கிட்ட சொல்லி பார்த்தேன், வேணாம்மா என்னால சாப்பிட முடியாதுன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா அவள் அப்பா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லணும்னு விடாம என்னை விடாப்படியா கட்டாயப்படுத்தினா. என்னால நாக்குல கூட சின்ன காரத்தை கூட தாங்க முடியாத அளவுக்கு என்னோட நாக்கு அவ்வளவு வீக்கா போச்சு. உடம்பெல்லாம் அவ்வளவு எரிச்சல், தாங்க முடியாத வேதனை. என் மக கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன், புரியவே இல்லை. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவாங்க. அதனால வேற வழி இல்லாம என் மகளை நான் அடிக்க வேண்டியதாயிடுச்சு. நான் அடிச்சதுமே அவள் கோவப்பட்டு அங்கிருந்து போனாள். அப்படி போகாம இருந்து என் வேதனையை என் பிள்ளைகிட்ட சொல்லி அது புரியுதோ புரியலையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், என் பிள்ளையோட மனசு எவ்வளவு வேதனைப்படும், அதனாலேயே நான் அடிச்சு அனுப்பி வச்சேன். என் மேல கோவப்பட்டா கோவப்படட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என் பிள்ளை சங்கடப்படக்கூடாது. உங்க அண்ணனை நான் ஏன் விடாப்படியாக மரப்பட்டறையில போய் சேர்த்தேன் தெரியுமா? நான் தீக்குள்ள வெந்து தினமும் செத்துட்டு இருக்கேனே, அது போதாதா? அவனாவது மரப்பட்டறையில போய் வேலை பார்க்கட்டும். அங்க நிழல்ல தான் வேலை இருக்கும். வெயில் கூட படாத அளவுக்கு என் பிள்ளை கொஞ்சம் சொகுசாவே வேலை பார்ப்பான். வேலை பார்க்கறதுல என்ன சொகுசுன்னு கேட்கலாம். ஆனா நான் பார்க்குற வேலை வெயிலையும் விட கொடுமையான வேலை. அந்த வேதனை எனக்கு வந்தா போதும், என் பிள்ளைக்கு வர வேணாம். குடும்ப கஷ்டத்தை தாங்க போறான்னு உறுதியா போயிடுச்சு. வேற வழி இல்ல, அவனை வேலைக்கு அனுப்பித்தான் ஆகணும். அப்படி இருக்கிற நிலைமையில உங்க அம்மா தீப்பட்டறைக்கு அனுப்புனாலே அனுப்புங்க, உன் கூட வேலைக்கு சேர்த்துக்கன்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தும் போது வேற வழி இல்லாம தான் உன் அம்மாவை நான் அடிக்க வேண்டியதாயிடுச்சு. சொன்ன பேச்சை கேட்கவும் மாட்டேங்கிற, அவளுக்கு புரியவும் இல்லை. அடிச்சதை நான் சரின்னு சொல்லல, ஆனா என் பிள்ளை இப்போ ஓரளவுக்கு நல்லா இருப்பான்னு எனக்கு தெரியும். அவன் நல்ல முறையில சாப்பிடணும், அவன் பொண்டாட்டி ஆசை ஆசையா சமைச்சு கொடுக்கறத எல்லாம் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும், அவன் பிள்ளை செஞ்சு கொடுக்குற அதிரச முறுக்கு எல்லாமே அவன் சாப்பிடணும். நான் பட்ட வேதனையை அவன் படக்கூடாது. அதனாலதான் என்ன சண்டை வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு உன் அண்ணனை நான் தர தரன்னு இழுத்துட்டு போய் மரப்பட்டறையில கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். உள்ளூர்ல இருந்தா மறுபடியும் மறுபடியும் உங்க அம்மா தீப்பட்டறைக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுவா. அதனாலதான் உங்க அம்மாவுக்கு புரியும்படியான ஒரு மொழியில நான் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. பொண்ணு அடிக்கிறவன் ஒரு ஆம்பளையே இல்லை, நான் அதுல தோத்து போயிட்டேன். உன் அக்காவை நான் ஏன் ஒரு வாத்தியார் மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தேன்னு தெரியுமா? இதே காரணம் தான். என் பிள்ளை சமைச்சு போடுறத என் மருமகன் நல்லா ரசிச்சு சாப்பிட வேணாமா? உன் அம்மாவுக்கு என்னால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவளோட ஆசையை என்னால நிறைவேற்றவே முடியாது. இதே நிலைமை தானே என்னோட பிள்ளைக்கும் வரும். 1க்கு 3 தீப்பட்டறை வச்சிருக்கான், அவனே அதுல வேலையும் செய்யறான். அப்ப அவனுக்கு உடம்புல எவ்வளவு எரிச்சல் இருக்கும். இப்போ நான் செஞ்சது வேணா தப்பா இருக்கலாம், ஆனா இப்போ வாத்தியார் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி என் மகன் நல்லா இருக்கா. என்னோட அக்கா பையன் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அவன் ஒரு விபத்துல இறந்து போயிட்டான். அதுவும் என்ன விபத்து தெரியுமா? தீ விபத்து தான். என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? நீயே சொல்லு. நான் ஏற்கனவே அந்த தொழில்ல பயங்கர கஷ்டப்பட்டுட்டேன். வருமானம் இல்ல, உங்க எல்லாருக்கும் வயித்த நிரப்பணும், கஞ்சி இல்ல. இதனாலதான் நான் கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சேனே தவிர புடிச்சு நான் செய்யவே கிடையாது. கடைசியில உன்னையாவது படிக்க வைக்கணும்னு நினைச்சேன். உன் ரெண்டாவது அக்கா எப்படியோ இந்த வீட்டுல இருந்து போனா போதும்னு யாருக்கு கட்டி கொடுத்தாலும் பரவாயில்லைன்னு கிளப்பிட்டா. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது என் மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும்னு உங்க யாருக்குமே தெரியாது. தீக்குள்ள வேலை செஞ்சு வேலை செஞ்சு எனக்கு உடம்பெல்லாம் ரணமா இருக்கு, ரொம்ப எரியுது. தயவு செஞ்சு என்னை புதைச்சிடுறீங்களா? நீங்க எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. உங்க எல்லாத்தையுமே நான் கஷ்டப்படுத்திட்டேன். நீயாவது படிச்சு முன்னேறி வந்தியே, எனக்கு அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. உன் அண்ணனை என்னால படிக்க வைக்க முடியல, அந்த குற்ற உணர்வு எனக்கு அளவுக்கு அதிகமா இருக்கு. இதையெல்லாம் சொல்றதுக்கு முறை இதுதானான்னு நீ கேட்கலாம். ஆனா கட்டாயப்படுத்தி இதை சாப்பிடுங்க இதை செய்யுங்கன்னு உங்க அம்மா சொல்லும் போது என்னால எதுவுமே பண்ண முடியல. உங்க அம்மாவுக்கு என் வேதனை தெரியும், ஆனா உங்க அம்மா அதை புரிஞ்சுக்கல. பிள்ளைங்க, நான் உங்ககிட்ட அந்த வேதனையை சொல்லி உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பல. நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன். உங்க அக்காவும் என்ன கட்டாயப்படுத்துச்சு, சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு சொல்லி. அதனாலதான் அடிச்சேன். இல்லைன்னா நான் அதை கூட பண்ணியிருக்க மாட்டேன். நான் பெத்த பிள்ளைய நான் எப்படி அடிப்பேன்? நான் கட்டிட்டு வந்தவளை நான் ஏன் அடிக்கணும்? இது எல்லாமே என் மனசுக்குள்ள வந்துதானே செல்லும். ஆனா நான் செஞ்சது சரியா தவறான்னு எனக்கு தெரியல. இப்போ வரைக்குமே நான் நிறைய வேதனைப்பட்டுட்டேன். இப்போ நான் செத்து போயிடுவேன், மனசு நிம்மதியா சாக போறேன். எல்லா உண்மையும் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். ஆனா என்ன மண்ணுல மட்டும் புதைச்சு வைங்க, சம்பிரதாயத்தைப்படி தீயில போட்டு எரிச்சிடாதீங்கன்னு சொல்லி கடைசியா அவர் கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் சிந்தியது. அப்படியேதான் அவருடைய கண்கள் நிரந்தரமாக மூடியது. தன்னோட அப்பா கடைசியா சொன்ன எல்லாத்தையுமே அவன் தான் கூட பிறந்த எல்லார்கிட்டையும் சொன்னான். இந்த செய்தியை கேட்டதுமே அனைவருக்குமே மனசு அவ்வளவு ரணமா இருந்துச்சு. இருக்கும்போது நான் இதை பத்தி கேட்கவே இல்லை. நீ ஏன் இப்படியெல்லாம் என்ன அடிச்சேன்னு நான் கேள்வி கேட்டிருந்தா கூட அந்த மனுஷன் உண்மையை சொல்லியிருப்பாரோ என்னவோ தெரியலையே. இப்படியெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு கனத்த இதயத்தோட அந்த ஊர்ல இருந்து அவங்க கிளம்பினாங்க. இப்படித்தான் அப்பா செய்யற எல்லாமே நம்மளுக்கு இடைஞ்சலா தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அவர் அடிக்கிறாரு, திட்டுறாரு, உதைக்கிறாரு, இது மட்டுமே நம்ம கண்களுக்கு தெரியும். அவர் உடம்ப வருத்தி இவ்வளவு நாளா நம்மளுக்கு சம்பாரிச்சு போட்டது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வயித்த நிரப்ப அந்த மனுஷன் வயிறு காஞ்சு கிடக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. தன்னோட பிள்ளை எந்த இடத்துலயுமே குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக ஓடோடி பாடுபட்ட அந்த மனுஷனுடைய வலி யாருடைய கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆனா அவர் திட்டுறாரு, அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு, இது மட்டும்தான் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட நம்ம அவருடைய சம்பாத்தியத்துல எதுக்கு வாழணும்? நீ தானே பெத்த, அப்போ நீ செஞ்சுதான் ஆகணும்னு அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம விடுறோம். அது எந்த விதத்துல சரி? நம்மளை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துற அப்பா, நம்மளை எப்போ பார்த்தாலுமே திட்டிட்டே இருக்கிற அப்பா, உண்மையை சொன்னா நமக்கு பிடிக்காத அந்த அப்பா, அவர் ஏற்படுத்தி கொடுத்த வசதியான வாழ்க்கை வேணும், அவர் சம்பாரிச்சு கொடுக்குற காசு வேணும், அவர் கொடுக்குற சாப்பாடு வேணும், அவர் கொடுக்குற படிப்பு வேணும், எல்லாம் வேணும். ஆனா அவர் மட்டும் வேணாம். இதெல்லாம் செஞ்சதுனாலயோ என்னவோ அவர் எனக்கு எப்போதுமே கெட்டவரா தான் தெரிகிறாரு. எவ்வளவு அன்பான பிள்ளைகள் நம்ம. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். My mini story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஹைப்பை கொஞ்சம் ஏத்தி விடுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வந்து பார்க்கறேன். நன்றி, வணக்கம்.